Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல் சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, அதனால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்ன, அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக ஆடி மாதம்ன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல தான் அம்மனுக்கு உண்டான விசேஷங்கள் உண்டு. மற்ற எல்லா மாதங்களோட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு அம்மன் இருக்கிற இடங்கள்லாம், கோவிலெல்லாம், ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும். கூழ் ஊற்றுவாங்க, தீ மிதிப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க, குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது மீன ராசியிலே ராகு பகவான் இருக்கார், ரிஷப ராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள், கடகராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள், கன்னி ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார், விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார், கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷபத்தில் குரு மாறி இருக்காரு, இப்போ செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட. அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது. அப்போது இந்த ஆடி மாதத்தில் குருமங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும். அப்போ குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்தி, பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த குருமங்கள யோகம். பெரும்பாலும் திருமணமும் நடைபெறும். குரு வந்து குரு பலம் இருந்தால் தான் திருமணம் நடக்கும். அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய், செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன் சொல்லப்படுது. மங்களகாரன்ற போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது. அப்போ அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் நடக்கும், திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். கடகராசியிலே சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவரவர்கள் ராசிக்கேற்ற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பலன்கள், பலாபலங்கள், நன்மையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அதியோகம் என்றால் யோகத்துக்கு மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது. மூன்று கிரகங்கள், மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன், தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது. சுக்கிரனான பண்டவர் கலத்திரகாரன் என்று சொல்லப்படுகிறது. எல்லா வா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவானாக சொல்லப்படுகிறது. புதன் புதன் வந்து மாதுள வித்யாகாரகன் சொல்லப்படுது. உறவினர்கள் வருகை, நட்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாணிகம், வர்த்தகம், இது மாதிரி எல்லாமே சொல்லப்படுது இந்த புதன் கொண்டான. இப்போ இந்த மூன்று கிரகம் சேர்ந்திருக்கும் பொழுது நல்ல பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி கன்னிராசியிலே கேது, கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம், தவறில்லை. அப்போது புத்தி சாதுரியம், குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி, புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும். இதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார். இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. இது ஒரு யோகம்தான். சந்திரனும் குருவும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது. அப்போது ஆடி மாதத்தில் இந்த மூணு யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகும். அவரவர் ராசிக்கு ஏற்றபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கும் போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது. கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது. இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீருக்கடியிலும் போக்குவரத்து நடக்கும். அது மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே வந்து இந்த ஆடி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அதுவும் அம்மன் மாதம்னு சொல்லும் போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார். சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர். அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார். அதுவும் கும்ப சனின்றது ரொம்ப விசேஷமான நற்பலனை தான் கொடுப்பார். அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசியிலே தான் வீற்றிருக்கிறார். அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பூமி லாபம், அப்புறம் வந்து மழை மழை நிறைய வரும். அதிக மழை, அதிக வெள்ளம், விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி, இது மாதிரிலாம் நடக்கும். இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒருவருக்கு ஒருவர் விமர்சிப்பது, கோல் சொல்வது, சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது, இதெல்லாமே நடக்கும். இது வீட்லேயும் நடக்கும், நாட்டிலையும் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. மீனத்தில் இருக்கிற ராகுவால் முன்னமே சொன்ன மாதிரி ராகுன்ற போது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது. வாகன காரகன் சுக்கிரன், அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான், அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாணிகம் செழிப்புறும், போக்குவரத்து முன்னே சொன்னேன் இல்லையா, கடல் கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க. மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும், இதெல்லாமே நடக்கும். நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும். அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும், அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும், நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்படிலாம் பண்ணிக்கிட்டோம் மக்கள். அம்மனுடைய ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லப்படுது பூரம். அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோவிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும். பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம். அதே போல் இந்த ஆடி பெருக்கு வருகிறது. ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்று ஆற்றுக்கரை, ஏரிக்கரை, குளக்கரை இங்கெல்லாம் போயிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள். இதெல்லாம் ஆடிப்பெருக்குக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் உண்டாகும். இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய பொருட்கள் வாங்கலாம், புதிய நற்காரியங்கள் செய்யலாம். ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல விஷயம்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரம் பண்ணுகிறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பன்னிரெண்டு ராசிக்குள்ள பலனையும் சொல்ல போகிறேன். அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது துளாராசிக்கு சொல்ல போகிறேன். துளாராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சிரமமான காலமாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் நடுநடுவில் சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நான் சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தனாலே போதும். எளிமையான பரிகாரங்கள் தான் சொல்ல போகிறேன். அதனால் உங்களுக்கு அதை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இருந்து மீண்டு வந்துடுவீங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது துளாராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நடக்க போகுது. நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல இருந்து சூரியன் புதனோடு சேர்ந்திருக்கார். அப்போது யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சமாக தான் இருக்கார். அப்போ கண்டிப்பாக எடுத்த விஷயங்களை முடித்து கொடுப்பீங்க. வேலை விஷயங்கள், வேலை வாய்ப்பு வந்து சேரும். தொழில், வியாபாரம் இதெல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். விட்டக்குறை தொட்டக்குறை அதெல்லாமே கூட விலகி நல்ல வளர்ச்சிகள் தான் நீங்கள் அடைய போகிறீங்க. அது இல்லாமல் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனைவி வழியில், தாயார் வழியில் கொஞ்சம் உடல்நலம் சீர்கேடாமல் இருக்க போகுது. அப்போ அவங்கள பார்த்துக்கணும். மனைவியையும் பார்த்துக்கணும், தாயாரையும் பார்த்துக்கணும். ரெண்டு பேரும் முக்கியமானவங்க தானே. ஆனால் ரெண்டு பேருக்குமே உண்டான அந்த மருத்துவ பரிசோதனை, அவர்களை அழைச்சின்னு போய் பார்த்துக்கிறது, அன்பாக இருக்கிறது, ஆதரவாக இருக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணணும் நீங்கள் இந்த உள்ள காலகட்டங்களில். அது இல்லாமல் அதே சகோதர சகோதரிகள் மூலியமாகவும் நல்ல உதவி ஒத்தாசைகள் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு நல்ல விஷயந்தான் வரப்போகுது. நாட்பட்ட தடைகள்லாம் விலகி வருமானம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் வரப்போகுது உங்களுக்கு. அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். இது இல்லாமல் சஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் அப்படிலாம் இருந்துட்டு வந்தீங்க, அதெல்லாம் இப்போ கொஞ்சம் விலகிடும். அது விலகிட்டு அது மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. பயணங்கள் ஏற்பட்டுக்கினே இருக்கும், அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். அது மூலிமா நல்ல ஒரு தொடர்பு கிடைக்கும், அது மூலிமா வருமானம் கிடைக்கும். இது மாதிரி தான் வரும். எதிர்பாராமல் வரக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு இருந்த நோய் நொடி, உங்களுக்கு இருந்த உடம்பு சரியில்லாமல் போகிறதுலாம் நல்லாயிடும். இப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் கண்டிப்பாக நல்லாயிடும். தகுந்த சிகிச்சை பெற்றிங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய தீர்ந்துடும், அதனுடைய பிரச்சனை தீர்ந்துடும். அது இல்லாமல் கடன் வந்து அதிகமாக வாங்கக்கூடாது. இப்போ உள்ள காலகட்டங்களில் கடன் வாங்கணுன்றது அவசியம் இருக்கும். இருந்தாலும் கடன் வாங்காமல் நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, கடன்னாலே அது வட்டிக்கு இல்லாமல் இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு கைமாத்தான் வாங்குறது கூட பிரச்சனை இல்லை, அது நம்ம கொடுத்துடலாம், முடிச்சுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். வட்டிக்குன்னு வாங்கும்போது அது வட்டி குட்டி போடும், வட்டி நிறைய வாங்கி அது தவிர்க்க முடியாத ஆகிடும். அப்போ அந்த கைமாற்று மாதிரி இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லைனா வட்டிக்காக இருந்தால் குறைஞ்ச வட்டியில் வாங்கிக்கோங்க. அதிகமான வட்டியில் அகலக்கால் வைக்காதீர்கள். அதுக்கு தான் அப்படி சொல்கிறேன். அப்போ அது பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் பிரச்சனைகள், பஞ்சாயத்து பண்ணுறது, பல வழக்குகள் வந்து நிற்கிறது எல்லாமே நிற்கும். அப்போ அது விஷயமாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அது மூலிமா மறைமுகமாக இருந்து யார் என்ன செய்கிறா அது மாதிரிலாம் கண்டுபிடிச்சி நம்ம கண்டுக்காமல் இருக்கிறது நல்லதாக படுது. நம்ம வாக்குவாதம் பண்ணுறதோ அதை பெருசாக்குறதோ அதுதான் பிரச்சனை. ஒரு சண்டை, ஒரு சச்சரவு, ஒரு பஞ்சாயத்து வந்தால் நம்ம சுமூகமாக போகிறது தான் நல்லது. ஒத்து போகிறது அந்த நேரத்துக்கு நம்ம அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அதுதான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, நல்லபடியாக நடக்கும். இது இல்லாமல் நஷ்டங்கள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நஷ்டங்கள் வரும். அப்போ நீங்கள் அதை என்ன பண்ணணும், அதுக்கு நஷ்டங்கள் இல்லாமல் லாபம் வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு லாபம் வந்தால் போதும், பெரிய லாபம் வரணும்னு அவசியம் இல்லை. அப்போது நஷ்டத்தில் போகாமல் ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க, நஷ்டமாக போகுதுன்னா அதை யோசனை பண்ணி கொஞ்சம் பெருசாக கால் வைக்காமல் கொஞ்சமாக பண்ணி ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ஐடியா கொடுத்து அதை நல்லபடியாக கொண்டு வரணும். அதே மாதிரி வியாபாரத்துலேயும் அந்த மாதிரி செய்யணும். புதிய வாடிக்கையாளர்களை எப்படி வர வைக்கிறது, அது மாதிரிலாம் யோசனை பண்ணி செய்யும். அந்த முற்குணான காலம் தான் இப்போது. அதனால் பெருமா லாபம் வரலனா கூட நம்ம நஷ்டம் வராமல் இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அது மாதிரி ஒரு ஆவரேஜாக போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே போதும். அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் இந்த உங்களுக்கு துளாராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நிறைய ஒரு சில சொத்துக்களை விற்கக்கூடிய சூழ்நிலை வரும். இவ்வளோ நாள் விற்க முடியாமல் இருப்பீங்க, அது இப்போ விற்றுரும். இப்போ உங்களுக்கு என்னென்ன உங்கள் கையை விட்டு போகணுன்னு இருக்கோ அதெல்லாமே போகும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம வந்து விற்று அதை வந்து வேறு ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு பொருளாக வாங்கிக்கலாம். ஒரு வேறு ஒரு வீடோ, ஒரு மனையோ, வாகனமோ, இல்லை வேறு ஏதோ ஒரு சேவிங்ஸ் பண்ணுறதோ அப்படி பண்ணிக்கலாம். அதை வந்து வீண் செலவு பண்ணக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப தந்தை வழியில் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கு வர வாய்ப்பு இருக்குது. எந்த மாதிரி வகையான பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஏற்கனவே ஒரு உதவி உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க, அது நீங்கள் பதில் கேட்டிருப்பாங்க, நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்போது அது மூலிமா கொஞ்சம் அவங்க உங்கள் மேலே கோபமாக இருப்பாங்க. அப்போ தந்தை வழி உறவுகளை வந்து அனுசரிச்சுன்னு போகணும். இல்லைனாக்கா இப்போ என்னால் முடியலை அப்படி சொல்லி ஏதாவது சால்ஜாக சொல்லணும். நான் அப்படி செய்கிறேன், இப்படி பண்ணுறேன் அப்படி சொல்லி அவங்களுக்கு தகுந்த பதில் கொடுக்கணும், அதுதான் முக்கியம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கேட்டால் கூட மனசில் வச்சுப்பாங்க, அப்போ பாரு எவ்வளோ அழுத்தமாக இருக்கான், நம்மளுக்கு உதவி உதவி பண்ண மாட்டான். உள்ளே உண்மையை சொல்லிடலாம், என்கிட்ட இப்போ இல்லை, நான் அப்படி பண்ணுறேன், இப்படி செய்கிறேன் அப்படி சொல்லிச்சுவாங்க. அதிகமான பேச்சுவார்த்தையும் வச்சுக்க வேணாம், வாக்குவாதமும் வேண்டாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்குள்ள அந்த கால கெடுபலங்கள் குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்பட போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து வேலை விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு வந்து அதிகமான வேலை கொடுப்பாங்க, அதை நீங்கள் செய்ய முடியாமல் கஷ்டப்படுவீங்க. அது இல்லாமல் அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஊதிய ஒரு ஊதிய ஒரு கொடுப்பாங்க, அதை பார்த்து உங்களுக்கு ஒரு பொறாமைப்படுற நேரமாக இருக்கும். அதனால் நீங்கள் சரியாக வேலை கூட செய்யாமல் செய்ய முடியாமல் இருப்பீங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு வர்றது வந்து வாய்ப்பு இன்னொருத்தருக்கு போகுதுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வேலை செய்கிற இடத்துல அவ்வளோ ஒன்றும் நம்ம செய்ய மாட்டோம், மன வருத்தமாக இருப்போம். ஏன்டா நம்ம வந்தோம், ஏன் இப்போ செஞ்சோம், ஏன் இந்த வேலைக்கு வந்தோம் அப்படின்னு ஒரு விரக்தியாகவே இருப்பீங்க. அப்போ வேலையில் உங்களுக்கு கவனம் போகாது. இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் வேலையை கவனமாக செஞ்சு திருப்பி நல்லபடியாக கொண்டு வந்தீங்கனாலே, எதுவும் கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேலிடம் பார்த்து பரவாயில்ல, நம்ம கஷ்டத்தை கொடுத்தா கூட நல்லதாக அவனோட வேலை உண்டு அவன் உண்டுன்னு இருக்கான் அப்படின்னு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படி பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க உதவி பண்ணுவாங்க. அதுக்குண்டான காலகட்டம் வரும். அப்போ வரும்போது கண்டிப்பாக நடக்கும். அப்போது இதெல்லாம் கடந்து போகணுன்றதுக்காக தான் இப்படி சொல்லிட்டு வர்றது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் பண்ணிட்டு வாங்க, இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்புறம் துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து வண்டி வாகனங்கள் வாங்கும் போதும் அதில் போகும் போதும் வரும்போதும் ரொம்ப கஷ்டத்தில் பிரச்சனை, வண்டிக்கும் பிரச்சனை வரும், உங்களுக்கும் பிரச்சனை வரும். ஏன்னா அது வந்து இன்சூரன்ஸ் இருந்தால் கூட அது வந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். நம்மளுக்கு வந்து பாதிப்பு வந்தால் நம்மளால் முடியாது. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் போகும் கவனமாக இருக்கணும். அதிகமாக வேகமாக ஓட்டக்கூடாது, நிதானமாக போகணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து புத்திரபத்தில் குழந்தை குட்டிங்களை இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து உடம்பு சரியாமல் போகிறது, சாப்பாடு சரியாமல் சாப்பிடாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதை நீங்கள் கவனமாக இருந்து பார்த்து அதையும் அதுக்குண்டான தீர்வை எடுத்து அந்த பிரச்சனையை தீ நீக்கக்கூடிய விஷயமா இருக்குது சொல்லப்படுது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து கொஞ்சம் படிப்பில் விட்டு போயிருக்கும். அதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து கவனமாக அதில் படித்து அதை முடித்து இப்போ தேர்ச்சி பெற்றிங்கன்னா அது மூலியம் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே படிப்பு விட்டுருப்பீங்க, அதில் பாதி தொடருது, இல்லை ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் போயிருக்கும் அப்படியே விட்டுருப்பீங்க. அதை வந்து இப்போ நீங்கள் எழுதி அதை தேர்ச்சி பெற்றிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் விஷயம் நடக்க போகுது. இது இல்லாமல் துளாராசிக்காரங்க பெரும்பாலும் நாளை என்பது நரசிம்மர், அதுதான் சொல்லிட்டு வரேன். அந்த நரசிம்மரை வழிபாட்டு பண்ணி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வெள்ளிக்கிழமையில் நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுது. அவருக்கு நெய் தீபம் போட்டு துளசி மாலை சாத்தி அவருக்கு பிடித்த பானகம் வச்சு வழிபட்டு வரலாம். இது வந்து வெள்ளிக்கிழமையில் வந்து சுபத்துக்கு பண்ணலாம். சனிக்கிழமையில் பண்ணிங்கன்னா நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நலம் சீராகும், தீய சக்தி இருந்தால் அது விலகி போயிடும். இது மாதிரிலாம் நடக்கும். இதுக்கு தான் அந்த நரசிம்மருடைய பலன் கிடைக்கும். அது இல்லாமல் கடன் பிரச்சனை சொன்னேன் இல்லையா, கடன் ருண விமோசன சோத்திரம் அப்படின்னு நரசிம்மருக்கு இருக்குது. அது கடையில் கேட்டிங்கன்னா புஸ்தகம் கிடைக்கும். அதை வாங்கி வீட்லேயும் படிக்கலாம், நரசிம்மர் ஆலயத்திலும் போய் படிச்சுட்டு வரலாம். அதுவும் சனிக்கிழமையில் தான் படிச்சுட்டு வரணும். இது படிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி எல்லாமே, வம்பு வழக்குகள் பிரச்சனை இதெல்லாமே தீர்ந்துடும் கண்டிப்பாக. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் குரங்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் அதுக்கு தானம் தர்மம் பண்ணிட்டு வாங்க. ஜூவில் கூட போய் பார்க்கலாம், அதுக்கு கொடுக்கலாம். வேறு எங்கேயும் கண்ணில் பட்டால் கூட அதுக்கு உதவி பண்ணலாம். ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப வந்ததாக சொல்லப்படுது. ஆஞ்சநேயருக்கு வழிபாட்டு வரணும். வெண்ணெய் காப்பு சாத்தி நெய் தீபம் போட்டு துளசி மாலை, வெற்றி மாலை, வெற்றிலை மாலை இதுவும் சாத்தலாம். ஆஞ்சநேயர் வழிபட்டு வரலாம் சனிக்கிழமையில். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். ஒரு பதினோரு சனிக்கிழமை பண்ணிட்டு வாங்க. நரசிம்மருக்கும் சரி, ஆஞ்சநேயருக்கும் சரி, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆடி மாத கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்களுக்கு அவங்க மனைவி மூலிமா ஒரு வீண் வம்பு வழக்கு அப்படி தான் சொல்லப்படுது. அப்போ அது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கனால அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மனைவி வழி உறவுக்கிட்ட சுமூகமாக போகணும், இணக்கமாக போகணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். சின்ன பிரச்சனை கூட பெருசாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை வந்து தவிர்த்துட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இப்போ இருக்குது. இதனால் கெடுபலங்கள் நிறைய இருந்தாலும் நற்பலங்களும் வரதா இருக்க தான் செய்யுது உங்களுக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது புதுசாக ஏதாவது யோசிப்பீங்க, அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய திறமையை வளர்த்துக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்போ நீங்கள் அதை நிதானித்து யோசித்து பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியலனா கூட உங்கள் நண்பர் வட்டாரத்தில் பேசுங்க, பழகுங்க. இப்போது நட்பு உறவுன்றது அவங்க நம்மளுக்கு உதவி ஒத்தாசை பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, நம்மகிட்ட இருக்க நல்லது கெட்டது அவங்களுக்கு தெரியும், அவங்ககிட்ட இருக்க நல்லது கெட்டது நம்மளுக்கு தெரியும். அப்போ நீங்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கும் பொழுது எனக்கு இது மாதிரி குழப்பமாக இருக்குது, எதுவும் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவங்க உபாயம் சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்கிற கருத்துக்களை வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்கள்கிட்ட இல்லை உள்ள திறமையை அவங்களுக்கே உங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்ப்பா உனக்கு தான் இந்த மாதிரி இருக்கே, உன் டேலண்ட் எனக்கு தெரியுமே, நீ இதை யூஸ் பண்ண, நீ இந்த மாதிரி பண்ண, அங்கே போய் பாரு, இதை பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக ஆஹா ஆமாம் அப்படின்ட்டு அப்போ தான் உங்களுக்கு யோசனை வரும். அப்போ அதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. இது இல்லாமல் துளாராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னாக்கா தான தர்மங்கள்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்கள, ஏழைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய கொடுத்துட்டு வந்தால் நல்லது தான தர்மங்கள். உடம்பு முடியாமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அவங்களாம் போய் பார்க்க முடியாது, எந்த மருத்துவ வசதியும் இருக்காது, யாரும் கூப்பிட மாட்டாங்க, போக மாட்டாங்க அப்படின்னு தான் இருப்பாங்க. அப்போது அதை நீங்கள் தெரிஞ்சு நடந்து அவங்கள கூட்டின்னு போய் கூட நீங்கள் உதவி பண்ணலாம், ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி அட்மிட் பண்ண வைக்கலாம், இல்லை யார் மூலியமாக சொல்லி பண்ண வைக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். எப்படி உதவின்றது எந்த வழிகளும் செய்யலாம் நீங்கள். ஆனால் உங்கள் பங்கு அங்கே இருக்கணும், உங்கள் பங்கு அதில் இருக்கணும். அப்போ கண்டிப்பாக உங்களுடைய உடல்நலம் சீராகும், உங்கள் நான் சொன்ன இந்த கெடுபலன்லாம் குறைஞ்சிரும், ஓரளவுக்கு நல்லபடியாக ஆகிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். அதனால் துளாராசிக்காருக்கு கிரகங்கள் எதுவும் சரியில்லைனா கூட இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலமாக கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. நீங்கள் பொதுவாகவே நீங்கள் வந்து ஒரு தைரியம் மிக்கவர்கள், நீதி நேர்மை சத்தியம் அப்படிலாம் நிலைநாட்டக்கூடியவங்க தான். உங்களுக்கு அந்த வகையில் அந்த துணிச்சல் இருக்கிறனால எப்படியும் இந்த மீண்டு கடந்து வந்துடுவீங்க.
இதெல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல காலமாக தான் இருக்க போகுது. இதெல்லாம் உங்களுக்கு அனுபவமான காலமாக இருக்கும். நீங்கள் அந்த வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, நீதிபதியாக இருந்தாலும் சரி, நிறைய ஒரு சவாலுக்கு சமாளிக்கிற ஒரு வழக்கு வந்து பார்க்குற மாதிரி இருப்பீங்க. ஒரு அனுபவம் உள்ள ஒரு வழக்கை பார்க்குற மாதிரி இருப்பீங்க. இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அது மூலிமா உங்களுக்கு வந்து மேன்மேலும் உங்கள் வளர்ச்சிக்கு உண்டான விஷயமாக தான் அது அமைய போகுது. அடுத்து வர நற்காலத்தில் வந்து உங்களுக்கு அதன் மூலியமாக பதவி உயர்வு, அந்த அனுபவத்தால் உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள், அந்த அனுபவத்தால் வர திறமைகள் வளர்த்துக்கிறது, இதெல்லாமே பிரபலமாகிறது, எல்லாமே கண்டிப்பாக நடக்க போகுது. இதுதான் துளாராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது இல்லாமல் வந்து கைவிட்டு பொருள்லாம் பொ பொழுது இழந்திருப்பீங்க, சில பொருட்கள் இழந்திருப்பீங்க, வீடு இழந்திருப்பீங்க, வா வண்டி வாகனம் இழந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் அவகாசம் தேவைப்படும். அதை நீங்கள் நிறுத்தி நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது சேர்த்து சேமிப்புலேருந்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா அதுக்குண்டான கடன் இஎம்ஐலாம் சொல்கிறாங்களே, அது மூலிமா வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அது வந்து மொத்தமாக காசு கொடுத்து வாங்குறதோ, நிறைய முதலீடு போகிறதோ, வேறு விஷயத்தில் வந்து பணத்தை கொடுக்குறதோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேணாம். அளவறிந்து வாழணும் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் இப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன அந்த இறை பரிகாரங்கள் எல்லாமே பண்ணி தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் பலன் உங்களுக்கு நன்மையை தான் செய்யும், தீமை வந்து விலகிடும்னு சொல்லி உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நேயர்களே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.